வணக்கம். Bigg Boss Tamil season 8 Indian சினிமாலேயே தன்னுடைய ரசிகர்களை தெய்வமா பார்க்கிற முதல் நடிகர் அப்படின்னா அது தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள். செய்யற தொழிலுக்கு 100% உண்மையா அந்த டைமிங்கை கடைப்பிடிக்கிறது அப்படின்னாலே அதுவும் நம்பர் 1 சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள். இதை உச்சத்தில் இருக்கிற ஷாருக் கான், சல்மான் கான் அவர்களை வியந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பல ஆர்டிகல்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் தலைவர் வழியில தன்னுடைய ரசிகர்களை எந்தவித வேறுபாடும் இல்லாம ஒரு ரசிகர்களை மதிக்கின்ற இன்னொரு நபர் அப்படின்னா ரசிகனா இருந்து கஷ்டப்பட்டு தொழிலாளியா இருந்து முன்னுக்கு வந்த விஜய் சேதுபதி அவர்கள். அவர் வந்து எப்படி தலைவர் தன்னுடைய தொழிலுக்கும் தன்னை வாழ வைக்கின்ற தமிழ்நாட்டு மக்கள் தன்னுடைய ரசிகர்களுக்கு உண்மையா இருக்கிறாரோ அதே போலதான் விஜய் சேதுபதி அவர்களும் தன்னுடைய தொழிலுக்கும் சரி, அந்த தொழில் நல்லா இருக்க காரணமா இருக்கின்ற ரசிகர்களுக்கும் சரி உண்மையா இருக்கிறவர் தான் விஜய் சேதுபதி அவர்கள் தலைவர் வழியில. சரிங்களா? அப்படி இருக்கீங்களோ இவரை பற்றி ஒரு தகவல் என்ன அப்படின்னா, பிக் பாஸ் டீம் வந்து இவரை வந்து ப்ரோமோ ஷூட் பண்ணணும், இந்த டேட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவர் அந்த டேட்டுக்கு வரையில கால் எடுத்தாலும் அவர் எடுக்கல அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து சொல்லி கொண்டிருந்தாங்க. சரி, அவங்க யாரு அப்படின்னு போய் பார்த்தா கமல்ஹாசன் அவர்களுடைய அப்டேட் கொடுப்போங்க. அது சும்மா இல்ல மக்களே, இந்த 2 நாள் கூட ஓடாத ஒரு படம் இந்தியன் பாகம் 2ன்னு படுதோல்வி அடைஞ்சது. அது எப்படியும் விற்பனை ஆகல, அந்த அளவுக்கு படுதோல்வி. அந்த படுதோல்வியின் காரணமாக அந்த படத்தை எடுத்தவர்கள் அடுத்த படத்தை வெளியிடுறதுக்கு கூட கொஞ்சம் சிரமப்பட்டு இப்ப மீண்டு வந்திருக்காங்க. அப்படி ஒரு நிலைமை. சங்கர் சார் வர வாழ்க்கையில இதுவரைக்கும் காணாத ஒரு தோல்வி. அதற்கு காரணம் கமல்ஹாசன் அவர்கள். சரிங்களா? அது அந்த 2 நாள் கூட என்னுடைய நண்பர் வந்து சொல்வாரு, 10 பேரோட படம் பார்க்குற மச்சான், என்னோட வாழ்க்கையில 1000 தடவை கிட்ட தியேட்டருக்கு போயிருப்பேன், இப்ப 10 பேரோட ஒரு புது படத்தை ரெண்டாவது நாள் பார்க்கறது தான் முதல் தடவை. அந்த அளவுக்கு படுதோல்வி. சரிங்களா? சரி, அப்ப அந்த படுதோல்வி படத்தை 2 நாள்ல முதல் நாள் 100 கோடி, ரெண்டாவது நாள் 200 கோடி, மூணாவது நாள் 300 கோடின்னு பொய்யான அப்டேட்டை கொடுத்தவர்களாம் இந்த தகவலை வந்து வெளியிட்டது விஜய் சேதுபதி அவர்களை பற்றி. அப்ப நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க அவங்களுடைய அப்டேட் எப்படி இருக்கும்னு. சரி, அதற்கு வந்து ஒரு உண்மையான பதில். இதே நபர்கள் இன்னொரு அப்டேட் கொடுக்குறாங்க. என்னன்னா, நயன்தாரா அவர்கள் விஜய் சேதுபதி அவர்கள் இப்படி பண்ணபடியா நயன்தாரா அவர்கள்ட்ட வந்து பேச்சு போயிருக்கு. நயன்தாரா என்ன அப்படின்னா கமல்ஹாசன் அவர்களை விட 10 கோடி, 15 கோடி, 5 கோடி, 7 கோடி கேட்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க. சரிங்களா? சரி, அதற்கு வந்து நம்ம உண்மையான தகவலை வந்து இதுல சொல்லிடுவோம். பிக் பாஸ் 8 தமிழோட host, Bigg Boss 8 Tamil promo என்னாச்சு, உண்மையா நடக்கிற விடயங்கள் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டனிஷ் டாக் டனிஷ் வாய்ஸ் என்னோட ரெண்டாவது மூணாவது சேனல், அதுலையும் தொடர்ந்து அப்டேட்ஸ் வந்து கொண்டிருக்கு. அந்த சேனல் பற்றி விவரங்கள் இந்த சேனல் ஹோம்ல இருக்கு. முடிஞ்சா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து மக்களே, பிக் பாஸ் 8 தமிழோட கோஸ்ட் வந்து கமல்ஹாசன் அவர்கள் ஒரு லெட்டரை டிஜிட்டல் ஃபார்ம்ல வெளியிட்டாரு. அதுல நான் வந்து இனிமேல் பிக் பாஸை கோஸ்ட் பண்ணல, இந்த சீசன் 8ல இருந்து ஓய்வு எடுக்க விரும்புறேன் அப்படின்னு சொல்றாரு. கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா மக்கள் கொண்டாடுறாங்க. பட்டாசு அந்த மேளம் தாளம் அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லா ஐயா நன்றி, இப்பயாவது இதை பண்ணீங்களே அப்படின்ற மாதிரி கொண்டாட்ட மழை. சரிங்களா? அந்த அளவுக்கு இருந்திருக்கு இவருடைய கோஸ்டிங் வந்து போன சீசன். அந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து மன உளைச்சலை தந்திருக்கு, நியாயமற்ற ரீதியில இருந்தது. சரிங்களா? சரி, இப்படி இருக்கக்குள்ள இப்ப புதுசா ஒரு கோஸ்டை தேடுறாங்க, அதனால டிலே அப்படின்றாங்க. பிக் பாஸ்ன்றது என்ன சில்லறை வியாபாரமா? எவ்வளவோ கோடி முதலீடு போடுறாங்க அவங்க. இதெல்லாம் புதிய கோஸ்ட் சீசன் 8 நடத்தணும் அப்படி என்பது அவங்க பல மாதங்களுக்கு முதல் முடிவு பண்ணது. இப்ப கமல்ஹாசன் அவர்கள் சொன்னோன்னு அவங்க முடிவு பண்றது இல்லை, எப்பயோ அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. சீசன் 7 ரிவ்யூ பண்ணிக்குள்ள சொல்லியிருப்பேன், நவம்பர் 11 நவம்பர் 4 கமல்ஹாசன் அவர்கள் பிரதீபுக்கு பண்ண மிகப்பெரிய ஒரு அநியாயம். அப்ப அதுப்பே நம்ம சொல்லியிருப்போம், அடுத்த சீசன் வந்து புதிய கோஸ்டான் என்று ஒட்டுமொத்த மக்களுமே சொன்னார்கள். கமல்ஹாசன் அவர்கள் அடுத்த சீசனை நடத்தினா நாங்க இந்த ஷோவை பார்க்க மாட்டோம் அப்படின்னு. சரிங்களா? அப்போ பிக் பாஸ் டீமும் சரி, அந்த சேனலுமே சரி, மக்களுக்கு நேர்மையாக உண்மையாக இருந்தார்கள். புதிய கோஸ்ட்ன்றது எப்பயோ முடிவானது. அது விஜய் டிவிக்கும் தமிழ் பிக் பாஸ் டீமுக்கும் தான் தெரியும் யாரோட அவங்க இப்ப உடன்படிக்கை வச்சிருக்காங்கன்னு. சோசியல் மீடியால நிறைய பேர் போகுது. அதுல எல்லா சோசியல் மீடியாலையும் வருகின்ற பேர் எனக்கும் கூட சில அப்டேட் வந்திருக்கு. விஜய் சேதுபதி அவர்கள், நயன்தாரா அவர்கள், அப்புறம் சிம்பு அவர்கள், இந்த 3 பேரோட பேர் தான் வந்து மோஸ்ட்லி அடிபடுது. அதுல விஜய் சேதுபதி அவர்களுக்கு ஒரு 70-80% பேர் தான் அவர் தான் அப்படின்றது. சரிங்களா? இவர்கள் தவிர்த்து சில பேர் வந்து அடிச்சு சொல்றாங்க, விஜய் சேதுபதி அவர்களோ நயன்தாரா அவர்களோ இல்ல, அரவிந்தசாமி அவர்கள், சிம்பு அவர்கள், ரம்யா கிருஷ்ணன் அவர்கள், அப்புறம் பிரகாஷ் ராஜ் அவர்கள், 4 பேர்ல ஒருத்தங்க தான். அவங்களுடைய அப்டேட் எப்படி இருக்குன்னா அவங்க சொன்னது எல்லாமே நடந்திருக்கு. சரிங்களா? யூடியூப்ல இல்ல வேறு தளத்துல இருக்காங்க, அவங்க சொன்னது கண்டிப்பா நடந்திருக்கு. அப்ப இப்படி ஒரு டவுட் இருக்கக்குள்ள இப்ப சில பேர் கமல்ஹாசன் அவர்களுடைய அப்டேட் கொடுப்பாங்க. ஒரு படுதோல்வி அடைஞ்ச படத்தை 300 கோடி 400 கோடின்னு வெக்கமே இல்லாம சொன்னார்கள்ல அவர்கள். அப்ப அவங்க வந்து என்னத்தை சொல்றாங்கன்னா, விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட விஜய் பிக் பாஸ் டீம் வந்து ஓகே அவர்கிட்ட பேசி அவர் ஓகே சொல்லி ப்ரொமோ ஷூட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிக்குள்ள அவர் வராம விட்டுட்டாரு. கால் பண்ணாலும் எடுக்கல. அது உண்மையானா பச்சைப்பை, இந்த இந்தியன் படம் பாகம் ரெண்டோட கலெக்ஷன் சொன்னாங்கல்ல, அப்படி பச்சைப்பை வியூக்காகத்தான். சரிங்களா? அதே நேரத்துல கமல்ஹாசன் அவர்களை உயர்த்தியும் விஜய் சேதுபதி அவர்கள் அவருக்கு ஈடு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பொய்யான பின்பத்தை காண்பிப்பதற்காகவும் இப்படியான வதந்திகளை பரப்பி கொண்டிருக்காங்க. சரிங்களா? பிக் பாஸ் தமிழுக்கும் சரியில்லை, பிக் பாஸ் ஷோக்கு பிக் பாஸ் தமிழை தொகுத்து வழங்க கமல்ஹாசன் வேணுமாண்டா வேண தேவையில்லை. கமல்ஹாசன் அவர்களுக்கு தான் பிக் பாஸ் தேவை. பிக் பாஸுக்கு வந்து கமல்ஹாசன் அவர்கள் தேவையில்லை. அங்கே இருக்கிற டீம் வந்து யாரு கோஸ்ட் பண்ணாலும் அவங்க மாசா கொண்டு போவாங்க. அந்த நடத்துற கோஸ்ட உண்மை இருந்துச்சுன்னா மக்களோட கருத்தை அவங்க சொன்னாங்கன்னா அவங்க தான் ஹீரோ. அது யார் வேணுமென்னாலும் நடத்தலாம். சரிங்களா? ஓகே. படங்கள் இல்லாத காரணத்தால தான் கமல்ஹாசன் அவர்கள் பிக் பாஸுக்குள்ள வந்தாங்க 2017. அவர் சீரியலுக்குள்ள போறாரா இதுக்குள்ள போறாரான்றதுக்குள்ள அவர் இதுக்குள்ள வந்துட்டாரு. அவரே வந்து சொல்லியிருப்பாரு, சின்ன திரையும் பெரிய திரையும் ஒன்றுதான் தனக்கேற்ற மாதிரி கருத்துக்களை மாற்றி பேசின வீடியோக்களே இருக்கு. சரிங்களா? ஓகே, நான் இதை வந்து சொல்லிக்கிறேன். ஸோ பிக் பாஸ் தான் அவரை அந்த சினிமால ஒரு இமேஜை கொடுத்து வச்சிருந்தது. அந்த பிக் பாஸ் பிளாட்ஃபார்ம்ன்றது அப்படி ஒரு பொக்கிஷமானது. அந்த பிளாட்ஃபார்ம்ல யாரு நேர்மையாக ஹோஸ்ட் பண்ணாலும் அவங்க ஓஹோன்னு மக்களால் கொண்டாடப்படுவார்கள். அது இல்லாதபடியா தான் இந்த முறை மக்கள் புதிய ஹோஸ்டை மாற்றினார்கள். சரிங்களா? ஓகே, அப்ப விஜய் சேதுபதி அவர்கள் தொடர்பா வந்த இந்த இது அவர் டைமிங்கு வரையில பிக் பாஸ் ப்ரோமோ அதனால எடுக்கப்படல, அதனால லேட் ஆகுதுன்னா அது பச்சைப்பொய். காரணம் என்னன்னா பிக் பாஸ் ப்ரோமோ ஆல்ரெடி எடுத்துட்டாங்க. ஆனா அது கோஸ்ட் விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணார்களா, நயன்தாரா அவர்கள் பண்ணார்களா, இல்ல வேறு யாராவது பண்ணார்களா அப்படி என்பது 100க்கு 100% உண்மையான தகவல் இது வரைக்கும் வெளியில வரையில. அந்த அளவுக்கு சீக்கிரட்டா வச்சிருக்காங்க. ஆனா விஜய் சேதுபதியோட பேர் தான் வெளியில வருது. சரிங்களா? ஓ, ப்ரோமோ எடுத்தாச்சு. அப்ப ஏன் ரிலீஸ் பண்ணல இன்னும்? இப்போ அக்டோபர் 6 அல்லது அக்டோபர் 13 அல்லது அக்டோபர் 20, 3 டேட்ல ஒரு டேட்டு ஆரம்பிக்கிறார்கள். அதுதான் உண்மை. அப்ப ஏன் வந்து இன்னும் பின்னுக்கு போகுது அப்படின்னா, அங்க Vijay TV stars, Vijay TV awards என்ற ஒரு ப்ரோக்ராம் அதை வந்து நடத்தியிருக்கார்கள். அப்ப பிக் பாஸ் என்றதுக்கு கோடிக்கணக்கில் ரசிகர்கள் இருக்காங்க. அப்ப அந்த ஷோவோட ஒரு ஃபர்ஸ்ட் அப்டேட்டை கொடுத்தா இவங்களுடைய எந்த ஷோவுமே எடுபடாம போயிடும். சரியா? அப்ப அதனாலேயே இந்த பிக் பாஸோட ப்ரோமோ எனக்கு வந்த தகவல்களின்படி ஒரு 1 வீக் வந்து பின்னுக்கு போட்டிருக்கார்கள். இந்த வீக் ஒரு நாள் வரும் அப்படி என்பதுதான். அது வெள்ளிக்கிழமையா இருக்கலாம், சனிக்கிழமையா இருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம், 23, 24, 25, இல்லைன்னா திங்கட்கிழமை 26. அதுல ஒரு டேட்ல ஒரு டேட் ஃபர்ஸ்ட் அப்டேட் வரும் அப்படி என்பதுதான் தகவல். சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து நயன்தாரா அவர்களுடைய விடயம். சிம்பிளா நான் ஒண்ணு சொல்றேன் மக்களே, சரிங்களா? நயன்தாரா அவர்கள் வந்து உண்மையிலேயே அந்த 5 கோடி கொடுத்தாங்க, 10 கோடி கொடுத்தாங்க அப்படின்னு அவங்க கேட்கல. சரிங்களா? அப்படி ஒரு பேச்சுவார்த்தையும் போகல. என்ன எவ்வளவு இது பேசினாங்க அப்படி என்பது தெரியாது. இவங்களா இயற்றி சொல்ற ஒரு விடயம். இன்னொன்னு, கமல்ஹாசன் அவர்களை விட நீங்க அதிகமா தாங்க அப்படின்னு சொன்னா கூட அவங்க கேட்டதுல எந்த தப்புமே இல்லை. இப்ப நயன்தாரா அவர்களா கமல்ஹாசன் அவர்களா யாரை வச்சு நீங்க படம் எடுக்க போறீங்கன்னா தயாரிப்பாளர்கள் வந்து நயன்தாரா அவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. ஏன்னா இதுதான் மார்க்கெட்டு. அதனாலதான் அவங்க லேடி சூப்பர் ஸ்டாரு. சரிங்களா? அதோட இந்த தொழில் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் கோஸ்ட் அப்படின்றது 24 மணி நேரம் லைவ். அப்போ அவங்க அவங்களோட டைமை செலவழிக்கிறாங்க. அதே நேரத்தில் எபிசோட் பார்க்குறாங்க, சோசியல் மீடியால மக்களோட கருத்துக்கள் என்ன அப்படி என்பதை பார்க்குறாங்க. ஸோ அப்படி உண்மையா அவங்க ஒர்க் பண்ற நபர்களுக்கு அவ்வளவு கோடி கொடுக்கறதுல தப்பே இல்லை. இந்த போன வருஷம் 135 கோடியோ 140 கோடியோ கமல்ஹாசன் அவர்கள் வாங்கினாங்க. வாங்கின காசுக்கு அவர் லைவும் பார்க்கல, எபிசோடும் பார்க்கல. பார்த்திருந்தா அப்படி ஒரு எண்ணம் அவருக்கு வந்திருக்க அந்த பயமே விட்டுருக்காது. சரியா? வேற யாரோ சொல்லி இப்படிதான் நடந்துச்சுன்ற சொன்னதான் அவர் வந்து ஃபுல்லா பக்காவா தன்னுடைய ஆட்களுக்காக, இந்த மாயாவோட இருந்த ஒரு கூட்டம் அவங்களுக்காக அவ்வளவு பெரிய அநியாயத்தை வந்து பண்ணினாரு. லைவும் பார்க்காம எபிசோடும் பார்க்காம அதெல்லாம் பார்த்து நீங்க பண்ணணும் என்பதற்காகத்தான் இவ்வளவு கோடிகள். மேபி அதனால நயன்தாரா அவர்கள் அப்படி கேட்டிருந்தா கூட தப்பிலே இல்லை.
சரிங்களா? ஓகே மக்களே, ஸோ bigg boss 8 Tamil இப்பதான் சூடு பிடிச்சிருக்கு, களை கட்டியிருக்கு. எந்த விதமான ஒரு ஒஃபிஷியலான அப்டேட் வராமையே மக்களிடம் பல கேள்விகள், பல வதந்திகள் பரவுறதே இந்த bigg boss 8 தமிழுக்கு கிடைச்ச முதலாவது மாபெரும் வெற்றி. சரிங்களா? வீடு எப்படி நம்ம தேவையில்லாத விடயத்தை அகற்றிட்டோம் அப்படின்னா அந்த வீடு பார்க்கவே அழகா இருக்கும், அந்த வீட்டுக்குள்ள இருக்க ஆசையா இருக்கும். அப்படிதான் இந்த bigg boss 8 தமிழும் ஒரு புதியது ஒரு ஆரம்பம், மிக பிரம்மாண்டமா மக்கள் கொண்டாடக்கூடிய விதமா இருக்கும் அப்படி என்பது என்னுடைய 100 வீதமான ஒரு அப்டேட். நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தொடர்ந்து bigg boss 8 Tamil தொடர்பான உண்மையான அப்டேட்டுகள் வரும். சரிங்களா? நன்றி.